யாராவது எனக்கு விருந்து பரிமாறிட சிற்றுண்டி வழங்கிட என் கையெழுத்து பெற்றிட என் கையினை குலுக்கிட என் அருகே அமர்ந்து புகைப்படம் எடுத்துக் கொள்ள ஆர்வம் காட்டும் போது அவைகளுக்கும் கட்டணங்கள் விதித்து தேர்தல் நிதிக்கு தெம்பூட்டினேன் கட்சிக்கு பத்து லட்சம் ரூபாய் கொண்டு நிதியை கொடுங்க யார் முதல்ல கொண்டு கொடுக்குறீங்களா அவங்களுக்கே இல்ல அவங்க பயன்படுத்துவதற்கு நான் தரேன் அன்பகத்தை பயன்படுத்துவதற்கு நான் அனுமதி தரேன்னு சொன்னார் சரி என்ற அந்த போட்டியை நாங்கள் ஏற்றுக்கொண்டோம் அன்றையிலிருந்து ஒரு நாலஞ்சு மாதத்திற்கு நான் பயணத்தை தொடங்கினேன் தலைவர் மாதிரியே பண்ணேன் கொடியேற்றத்துக்கு காசு ரெண்டாயிரம் பொதுக்கூட்டத்துக்கு ஐயாயிரம் வீட்டில் போய் மதிய உணவு சாப்பிட்டா அதுக்கு ரெண்டாயிரம் இரவு பண்ணவா ஆயிரம் காலட்டிஃபானா ஐநூறு வீட்டில் வந்து திண்ணில் உட்காரணுமா இரநூறு குழந்தைக்கு பேர் வைக்கணுமா நூறு இப்படி திரட்டணும் திரட்டி கொண்டு வந்து தலைவரிடத்தில் சொன்னோம் தலைவர் கலைஞரவர்களை அண்ணாவிடத்தில் பத்து லட்சம் சொல்லி பதினோரு லட்சம் கொடுத்தீங்க இந்தாங்க நான் உங்க இடத்துல பத்து லட்சம் சொல்லி இப்ப பதினோரு லட்சம் நாங்க கொடுக்குறோம் அப்படின்னு நீ என்ன பண்ண நீங்க கேட்கறது எனக்கு புரியுது நான் இளைஞரணியின் தலைவராக செயலாளராக இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தலைவர் அவர்களால் நியமிக்கப்பட்டு அதற்கு முன்பு தலைவர் அவர்கள் இளைஞரணி செயலாளராக இருந்தார் உங்களுக்கு தெரியும் தெரு தெருவா போய் கொடியேற்றி ஐம்பது ரூபா நூறு ரூபான்னு இளைஞரணி வளர்ச்சி நிதி வாங்கி கிட்டத்தட்ட ஒரு பத்து கோடி ரூபாய் ஃபிக்ஸட் டெபாசிட்ல தலைவர் அவர்கள் வச்சிருந்தார் இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு அப்புறம் நான் இளைஞரணி செயலராக பொறுப்பேற்ற பிறகு நானும் எங்க போனாலும் ஒரு திருமண நிலையில் கலந்துனா கலந்துக்கிட்டா ஒரு ஆயிரம் ஏதாவது ஒரு நிகழ்ச்சி அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டாங்கன்னா அதுக்கு ஒரு ஆயிரம் அவங்க வீட்டில் சாப்பிடணும்னா அதுக்கு ஐநூறு இப்படி தொடர்ந்து இளைஞரணி வளர்ச்சி நிதி வாங்கி ஒரு ஒரு மாவட்டத்துக்கு செல்லும் போது வளர்ச்சி நிதி வாங்கி இந்த நான்கு வருடங்கள் சுமார் நாலு கோடி ரூபாய் வசூல் செய்து அதை